ஹை ஃப்ரெண்ட்ஸ், பெரியார் அவர்களோட நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி thalapathy அவரோட சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அதாவது பனையூர் ஆஃபீஸ்லேயே tvk கொள்கை தலைவர்களுக்கு சிலை இருக்கு. ஸோ அதுல பெரியார் அவர்களோட சிலைக்கு தான் thalapathy மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அண்ட் இது சம்பந்தமா thalapathy என்ன போஸ்ட் போட்டிருக்காருன்னா, பெண்கள் முன்னேற்றம், சுயமரியாதை, பகுத்தறிவு சிந்தனை, சமூக சீர்திருத்த கொள்கை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் போன்ற சீர்திருத்த சிந்தனைகள் வாயிலாக நம் மக்களுக்காக உழைத்த எம் கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த தினமான இன்று சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வர்ற சனிக்கிழமை நாகையில thalapathy பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. மொத்தமா நாகையில ஏழு இடங்கள்ல பேசுறதுக்கு thalapathy அனுமதி கேட்டிருக்காரு. பட் புத்தூர் ரவுண்டான அருகே பேசுறதுக்கு மட்டும் அனுமதி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சனிக்கிழமை நாகையில சம்பவம் இருக்கு. அண்ட் thalapathy இனிஷியலா சாட்டர்டே சாட்டர்டே பிரச்சாரம் போது ஒரு ஆறு நாள் இடைவெளின்றது கொஞ்சம் அதிகன்ற மாதிரி தோணுச்சு. பட் ஆனா திருச்சி அரியலூர் சம்பவமே இன்னமும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் சாட்டர்டே அதுக்குள்ள சீக்கிரமா வந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஒரு இடைவெளி இப்போ கரெக்டாக தான் தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.